மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி, உங்களோட அட்வைஸை தயவுசெய்து நிறுத்திடுங்க. விஜய்க்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கட்சிக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலைக்கு வந்தீங்க. 9 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட், இதுவரை 6 கோடி ரூபாய் வாங்கிட்டீங்க. ஆனால் ஒரு பலனும் இல்லை. மிச்சம் இருக்கிற 3 கோடி ரூபாய் நான் கொடுத்துட்றேன்.
நீங்க
பேலன்ஸ் 3 க்ரோஸை நான் கொடுத்துறேன். விஜய் கொடுக்க வேண்டாம், விஜய் கொடுக்க மாட்டார். அதனால் உங்கள் அட்வைஸ் போதும், அட்வைஸ் நானும் பார்த்துக்கிறேன். அப்போது ஒட்டு மொத்தமாக ஜான் ஆரோக்கியசாமியும் ஓரங்கட்டுறாரு, பாண்டிச்சேரி ஆனந்தையும் ஓரங்கட்டுறாரு. 2 பேருமே வேண்டாம், விஜய் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ற முடிவை ஆதவ் அர்ஜுன் எடுக்கிறார். இது ஏற்கனவே நடந்து இருக்கிற மோதல். இதில் வேற ப்ரெஸ் மீட் வைக்கிறணுன்னு பாண்டிச்சேரி ஆனந்த் தடை போடுகிறார். எதுக்கு நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்க்குறீங்க?
தனியா பார்க்கணும்.
ரெண்டாவது, இடி மேட்ரு வந்து பேசுவதில் தலைவருக்கு விருப்பமில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல, அவருக்கே முதல்ல விருப்பம் இல்ல.
இது வந்து சிக்கலாக போய் முடியும். இடி விசாரணை, ஐடி விசாரணையில் போய் நம்ம முன்கூட்டி ஏதாவது சொன்னால் நமக்கு எதிராக வந்து வேறு ஏதாவது விளைவுகள் வந்துவிடும். நீங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து வக்பு வாரியத்தில் வந்து விஷயத்தை பேசுங்க, நம்ம இன்டர்வியூ பண்ணதை பேசுங்க, சாதனை பட்டியலாம் ஏதோ ஒன்று பேசுங்கன்ட்டு விட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ப்ரெஸ் மீட்டே கந்தர கோலமாக போச்சு.
சரி, விஜய் எப்படி கன்வின்ஸ் பண்ணிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு? விஜய் கோவப்படுவாரு அப்புறம்.
யாருக்குமே பிடிக்கவில்லை என்றாலும் ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயுடைய ரொம்ப நெருக்கத்துக்கு போயிட்டாரு.